மாறனையும் கார்த்தியும் அப்படியே அதிகாரிங்க வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கண்மணி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக பிருந்தா நான் சொல் பேச்சை வந்து கேட்க மாட்டேங்கிறல்ல, சரி பார்த்துக்கலாம், சொல்கிறவங்க சொன்னால் மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த குடும்பத்தில் நம்ம எல்லாத்துக்கும் அனுமதி கேட்டால் நிச்சயம் நம்ம தங்கச்சி வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறது, இதை அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்மணி வந்து அதிகாரிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார் நான் ராமச்சந்திரனோட மருமக. ஆ சொல்லுமா, ஏதான் என்ன பிரச்சனைங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த குடும்பம் தான் சார் பிரச்சனை. என்ன ஆச்சு? கார்த்தின்னு ஒருத்தருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோட கொழுந்தனார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சொல்லு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, என்னோட தங்கச்சி தான். நீங்கள் தான் நியாயம் வந்து கேட்கணும். ராமச்சந்திரனோட குடும்பங்கிறனால நீங்கள் கேட்காமலாம் இருக்கக்கூடாது. சரிம்மா, உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீக்கிரம் வாங்க சார், ஏதாவது பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் கூப்பிட்றாங்க. ஏன்பா என்ன ஏதுன்னு தெரில, ராமச்சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயம்படி ஏதோ சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்க வீட்டு மருமகளே சொல்லும்போது நம்ம சந்தேகப்படாமல் இருக்க முடியாது, வா போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்களும் வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டு வாசலில் தான் எல்லாரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதிகாரிங்க வந்துடுறாங்க. என்ன வேணுங்கிற மாதிரி யதார்த்தமாக கேட்குறாங்க. இது மாதிரி கார்த்திங்கிறவர் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு, இதை பற்றி நடந்ததெல்லாம் உண்மையா இல்லையான்னு கேட்கலாம் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தான் கார்த்தி இப்போ பிருந்தா கழுத்தில் தாலி கட்டின விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சார் நான் தான் சார் ஃபோன் அடித்து வர சொன்னேன். ஆல்ரெடி கார்த்தியோட மனைவினா விஜி தான். இப்போ என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி இவர் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. நீங்கள் தான் நியாயம் வந்து வாங்கி தரணும். கல்யாணம் பண்ணி வச்சது இந்த மாறன் தான் அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கத்துறாங்க நம்ம வள்ளியம்மா. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்மணியை வெளுத்தெடுக்கிறாங்க. நீ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பியா? எதுவாக இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்குள்ளே கேட்டு ஆலோசனை பண்ணி தானே எதுவாக இருந்தாலும் சொல்லணும். உனக்கு மாறன் மேலே ஆல்ரெடி அதிகமான முன்பகை இருக்குது, அதுக்காக தானே இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க. எங்கள் குடும்ப விவகாரத்தில் நீங்கள் எதுலேயும் தலையிட வேணாம் மேடம். உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடந்திருக்கு இல்லைன்னு சொல்லலை, ஆனால் தகவல் எனக்கு வராமல் இருக்குது. அது வரைக்கும் தான் நான் வந்து அமைதியாக இருக்க முடியும். தகவல் எனக்கு வந்துருச்சு, நானும் நேரில் வந்து பார்த்துட்டேன். நடந்த விஷயத்தெல்லாம் மாற்ற முடியாது. இப்போ இந்த கல்யாணம் பண்ணி வச்சது யார் அப்படின்னு சொல்லும்போது நான் தாங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்கிறாங்க. தம்பி நீங்கள் யார்? கார்த்தியோட தம்பி அப்படின்னு சொல்லும்போது, ஓ கார்த்தியோட தம்பியா, என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை, அமைதியாக இருந்திருக்கலாம்ல. சரி வாங்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு பேப்பரில் எழுதி தருவீங்களான்னு சொல்லி கண்மணிக்கிட்டே கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் எழுதி தருவேன். என்னமாமா நான் எழுதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, இல்லை இந்த கல்யாணத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு நம்ம கண்மணி வந்து கேட்குறாங்க ராமச்சந்திரன் கிட்ட, இந்த ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் தலையிட போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ எழுதி கொடுத்தாலும் எழுதி கொடுக்கலனாலும் நான் யார்கிட்டையும் எதுவும் பேச போகிறதில்ல அப்படின்னு அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வாங்க தம்பி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லைங்க நீங்கள் கூட்டிகிட்டே போகக்கூடாதுன்னு வள்ளியம்மா வந்து தடுக்கிறாங்க. அந்த இடத்துல விஜய் வந்து யோசிக்கிறாங்க, இப்போன்னு பார்த்து நம்ம சரியாக வந்து காய் நவுத்தணும், கார்த்தி மேலே நான் தான் அம்புட்டு பாசம் வந்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. பிருந்தா வந்து கேட்குறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இது தப்பாங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப தயவு செஞ்சு என் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போகாதீங்க அம்மாடி, நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு இருக்கேம்மா, தயவு செஞ்சு நீங்கள் ஓரமாக வந்து நில்லுங்க, இல்லாட்டி நீங்களும் இங்கேருந்து வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வந்து தடுத்துட்றாங்க பிருந்தாவை. அமைதியாக நிற்க போறியா இல்லையா, இனிமேட் பேசணும்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி மாறனை கூட்டிகிட்டு வாங்கன்னொன்னே அப்படியே கார் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், மொத்த குடும்பமும் இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டாங்க, இப்போ நான் பர்ஃபார்ம் பண்ணேன்னா நிச்சயம் அவர் மனசில் இடம் பிடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சார் என் புருஷன் தெரியாமல் தப்பு பண்ணிட்டார் சார், அவரை மன்னிச்சிருங்க சார், நாங்களே பேசி ஒரு முடிவு எடுத்துக்கிறோம் சார், நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, நீ யாருமா? நான் தான் இவரோட மனைவி சார். ஏமா அவர் பிரச்சனை பண்ணதே உன்கிட்ட தான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எதுக்காக இது மாதிரிலாம் அமைதியாக வந்து இருக்கணும்னு எனக்கு தெரியலையேம்மா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஜி உங்கள் பொண்ணாக நினச்சி என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அதெல்லாம் முடியாதுமா, நான் எதுக்குமா வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஜீப்பில் ஏற போகிறீங்களா இல்லையாங்கிற மாதிரி கேட்டோன்னே, அத்தை மாமா நீங்களாவது சொல்லுங்கங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. விஜய் உள்ளுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்துக்குள்ளே என்னென்னலாம் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சனோ அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. ஆனால் இப்போ இந்த விஷயம் வந்து நம்மளை மீறி வந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? கார்த்தி மச்சான் என்னை கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் இந்த குடும்பத்தையே நம்ம நல்லா வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ண முடியும். என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும்போது முத்துலட்சுமி வராங்க வீட்டுக்கு யதார்த்தமாக. என்னது வண்டி வேறு வந்துட்டு போகுது, வண்டிக்குள்ளே யார் இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக இருக்கிறப்ப பிருந்தா மாட்டுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு தூணுக்கு பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. முத்துலட்சுமி வந்து யதார்த்தமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு என்னென்னா அதிகாரிங்கள்லாம் வந்துட்டு போகிறாங்க, எதுவும் கடையில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக கேட்கும்போது, என்ன இவ தூணுக்கு பின்னாடி சாஞ்சி நிற்கிறா, பிருந்தா நீ இங்கேயா இருக்க, கோயிலுக்கு போகிறேன்னு தானே சொல்லிட்டு போனேன், இங்கே என்னம்மா பண்ணுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்குறாங்க. அவங்க அம்மா முன்னாடி நிற்க முடியல, ஏன்னா நின்னா அந்த மஞ்சள் கலர் கயிறு வந்து தெரிஞ்சிரும்னு தூணுக்கு பின்னாடியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னடி கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் காதுலேயே விழுவாமல் இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது பிருந்தாவை பார்த்துட்றாங்க. பிருந்தாவும் இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஏண்டி யாரடி இதை கட்டினது அப்படின்னு சொல்லி பிருந்தாவை கையை பிடிச்சி இழுத்து கணத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து கண்மணி தடுக்கிறாங்க. அம்மா சும்மா இருமா, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வீராவும் மாறனும் தான். ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, யாரை கல்யாணம் பண்ணியிருக்க சொல்லுங்கிற மாதிரி கேட்டோன்னே, வேறு யாரும் இல்லைம்மா, இந்த வீட்டு பையன்தான், அதுவும் கார்த்தியை தான் ரெண்டாவது கல்யாணம் வந்து பண்ணியிருக்காங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. என்னது கார்த்தியா, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறப்ப அவர் தான் தாலி கட்டணுங்கிற மாதிரி சொன்னார்னா இங்கே என்னென்னலாம் நடந்திருக்கு அம்மா, அது மாதிரி நடந்திருக்குமா, இங்கே நான் புகார் கொடுத்தாச்சு, அதனால் கார்த்தி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம மாறன் தான், அதனால தான் ரெண்டு பேரையும் வந்து பத்திரமா உள்ளே இருக்கட்டும்னு சொல்லி முடிவெடுத்துட்டேன். ஏண்டி கண்மணி, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, நமக்குள்ளே பேசியிருக்கலாம்ல. நல்லா சொல்லுங்கம்மா, அதைத்தான் வந்து நானும் சொன்னேன், ஆனால் இவங்க யாரும் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆயிரம் சொல்லுவீங்க, ஆனால் ரெண்டு பொண்ணோட வாழ்க்கை எங்கள் வீட்டு பொண்ணாச்சே, நான் தானே முடிவு பண்ணணும். மாறனை மன்னிக்க முடியுமான்னு தெரில, ஆனால் அந்த விஷயத்தை விடுங்க. ஆனால் பிருந்தா விஷயத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் நான்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டேன். வீரா வந்து மாறனை லவ் பண்ணி ஏற்றுக்கிட்டாளா இல்லையான்னு தெரியாது, ஆனால் நிச்சயம் கார்த்தியும் பிருந்தாவையும் ஒன்று சேர விட மாட்டேன். அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். மாறன் கல்யாணம் ஆகாதவன் வீரா கழுத்தில் தாலி கட்டினா சரி ஏதோ போட்டோங்கிற மாதிரி விட்டாச்சு. ஆனால் இந்த வாட்டி கார்த்திக்கு ரெண்டாவது மனைவியெல்லாம் கண்டிப்பாக ஏன் தங்கச்சியை ஆக்க விட மாட்டேங்கிற மாதிரி கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அண்ணா, இது மாதிரி ஒரு தர்ம சங்கடம் வரக்கூடாதுன்னு தான் யோசித்தேன், இப்படியெல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராமச்சந்திரன் கிட்ட வந்து கேட்குறாங்க. என்னால் என்னம்மா பண்ண முடியும், எல்லாரும் கேட்டால் என்கிட்ட வந்து முடிவெடுக்கிறாங்க, நீங்கள் தான் ரெண்டு பேரையும் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்ல முடியாமல் தர் ராமச்சந்திரன் என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.